Hello friends, welcome to Pinch of Salt. Last வீடியோவில் லேடிஸ் வீட்டிலேருந்தே பண்ணுற மாதிரி small business ideas நம்ம பார்த்துருந்தோம். அந்த வீடியோவோட லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், உங்களுக்கு தேவைப்பட்டால் செக் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, return gift business எப்படி பண்ணுறது, அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள் அப்படின்னு. return gift business எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, அதோட ஐடியாஸ் என்ன, அதை பற்றின வீடியோ தான் இது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்டிக்கர்ஸ் வந்து கஸ்டமைஸ்டு சாக்லேட் பண்ணுறதுக்காக நான் பிரிண்ட் எடுத்து வச்சுருக்கேன். இது எப்படி எடிட் பண்ணுறது, எப்படி சாக்லேட் ரேப்பராக யூஸ் பண்ணுறது எல்லாமே நான் வீடியோவோட எண்டில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஸ்மால் பிஸ்னஸ் வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, அதுக்கு என்னென்ன தேவை, எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து return gift பிஸ்னஸ்க்கு மட்டும் இல்லை, நீங்கள் வேறு ஏதாவது ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா கூட உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு அந்த பிஸ்னஸ் பண்ணால் அதிகமான ப்ராஃபிட் இருக்கும், இந்த பிஸ்னஸ் பண்ணால் அதிகமான ப்ராஃபிட் இருக்கும் அப்படின்னு யாராவது சொல்கிறாங்கன்னா அதை கேட்டுட்டு தயவு செஞ்சு நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணாதீங்க. நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது எவ்வளோ ஸ்மால் பிஸ்னஸாக இருந்தாலும் அதில் அதிகமாக எவ்வளோ ப்ராஃபிட் வருது அப்படிங்கிறத நீங்கள் ஆரம்பத்திலேயே பார்க்கக்கூடாது. நம்ம இந்த பிஸ்னஸை எவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு போக முடியும் அப்படிங்கிறத மட்டும்தான் யோசிக்கணும். நம்மளால் இந்த பிஸ்னஸை லாங் டேர்ம் எடுத்துகிட்டு போக முடியுமா அப்படின்னு யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பிஸ்னஸ்க்குள்ளே காலை வைங்க. ஒன்ஸ் நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா அதை வந்து எப்போ வேணாலும் விட்டுறலாம், அந்த மாதிரி விட முடியாது. நிறைய ஸ்மால் பிஸ்னஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஆனால் அதை வந்து எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறது அப்படி தெரியலன்னு நினச்சிங்கன்னா நான் மென்ஷன் பண்ணியிருக்க நாலு ஸ்கில்ல ஏதாவது ஒன்று கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்கும். அது வந்து எது ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஒரு சிலர் நல்லா பேசுவாங்க, பேசியே அவங்க பொருளை அவங்களால விற்க முடியும். ஒரு சிலர்கிட்ட என்கிட்ட நல்ல ப்ராடக்ட் இருக்குது, ஆனால் அதை எப்படி வெளியில் கொண்டு வர்றதுன்னு தெரியல, அந்த மாதிரி ஒரு சிலர் இருப்பாங்க. ஒரு சிலர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கொஞ்சம் என் கையில் அமௌண்ட் இருக்குது, அதை வச்சு நான் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. நாலாவது கேட்டகரியில் இருக்கவங்க என்கிட்ட வெறும் ஸ்கில் மட்டும்தான் இருக்குது, என்னால் க்ரியேட்டிவாக ஏதாவது பண்ண முடியும், அதை வச்சு ஏதாவது நான் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. நம்ம return gift business வந்து இந்த நாலாவது கேட்டகரியில் தான் வரும். இந்த return gift பிஸ்னஸ்க்கு நம்ம ஆரம்பத்துலேயே ரொம்ப அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண மாட்டோம். ஒரு மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டு தான் தேவைப்படும். அதே மாதிரி ஸ்மால் பிஸ்னஸோ ரொம்ப பெரிய பிஸ்னஸோ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போதே அந்த பிஸ்னஸ்க்கான ரிஸ்க் எடுக்கிறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கணும். பிஸ்னஸில் ஒரு வர்ஸ்டான சுச்சுவேஷன் வருதுனாலும் அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும். இப்போ வாங்க நம்ம return gift பிஸ்னஸை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம்.
இப்போது trending இல் எந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ்க்கு நிறைய return gifts கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல இருக்கிறது பர்த்டே. ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு மட்டும் இல்லை, இப்போ குழந்தைங்களோட எல்லா பர்த்டேவுமே கிராண்டாக செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கெஸ்ட்டெல்லாம் நிறைய பேர் வர வச்சு return gifts எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து சின்ன சின்ன functions, baby shower, engagement, Navaratri, காது குத்து, புபெர்ட்டி, வெட்டிங், இந்த மாதிரி எல்லா ஃபங்க்ஷன்ஸ்லேயும் இப்போ return gifts வந்து மெயினாக இருக்குது. நீங்கள் எந்த return gifts எடுத்துட்டாலும் அதில் மெயின் வந்து சாக்லேட்ஸ் தான். Customised chocolates, homemade chocolates, nuts எல்லாம் போட்ட அந்த மாதிரி சாக்லேட்ஸு, இது எல்லாமே ப்ரிஃபர் பண்ணுறாங்க. அடுத்து ப்ரிஃபர் பண்ணுறது seed balls, seed pen, seed pencils, seed packets, இந்த மாதிரி ப்ரிஃபர் பண்ணுறாங்க. அடுத்து இப்போலாம் இந்த மணி பேங்க் வந்து ரொம்ப trending இல் போயிட்டுருக்கு. மணி பேங்க்கில் வந்து அந்த பர்த்டே பேபியோட ஃபோட்டோஸ் வந்து போட்டு கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கறது வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஒரு ஃபிஃப்த்து பர்த்டே, டென்த்து பர்த்டே இந்த மாதிரி எல்லாம் செலிப்ரேட் பண்ணும்போது கொஞ்சம் ஃபேன்சியான ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் எல்லாம் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. பேபி ஷவர் ஃபங்க்ஷன்ஸ்க்கு எல்லாமே கஸ்டமைஸ்டு சோப்பு, கஸ்டமைஸ்டு கேண்டில்ஸு இந்த மாதிரி ப்ரிஃபர் பண்ணுறாங்க. பேபியோட ஜெண்டர் பேஸ் பண்ணி பிங்க் சோப்பு, ப்ளூ சோப்பு இந்த மாதிரியெல்லாம் நிறைய பண்ணிகிட்ருக்காங்க. என்கேஜ்மெண்ட்டு, கார்ப்பரேட்டு கிஃப்ட்டு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் கஸ்டமைஸ்டு வாட்டர் பாட்டில் வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க. பேபி ஷவருக்கு ஒரு மேண்டட்டரியான ஐட்டம் வந்து இந்த பேங்கிள்ஸ் தான். இந்த பேங்கிள்ஸ் கூடவே கஸ்டமர்ஸ் வந்து இன்னும் வேறு ஏதாவது ஆட் பண்ண சொன்னாங்கன்னா அதையும் ஆட் பண்ணி ஒரு gift பவுச்சாக நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் கேங்குக்குள்ளே ஏதாவது ஒரு return gift order பண்ணுறாங்க, இல்லை ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணுறாங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணுறாங்க, அந்த மாதிரினா கீ செயின்ஸ் எல்லாம் ப்ரிஃபர் பண்ணலாம். அடுத்து இந்த பிச்வாய் ஜார்ஸு இப்போ ரொம்ப trending இல் இருக்குது. இதுதான் return gift பிஸ்னஸ்க்கான ஒரு பேசிக் ஐடியாஸ். எந்தெந்த பிஸ்னஸ்க்கு நம்ம எந்த மாதிரி gift பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாஸ் தான் இது. இது வந்து பேசிக் ஐடியாஸ் தான். இந்த ஐடியாஸை வச்சு உங்களுக்கு ஹோல்சேலில் எங்கே பொருள் எல்லாம் சீப்பாக கிடைக்கும் அப்படின்னு இதோட இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நீங்கள் கலெக்ட் பண்ணணும். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா minimum three to six months அந்த பிஸ்னஸை பற்றி இன்ஃபர்மேஷன்ஸ் கலெக்ட் பண்ணியிருக்கணும். இப்போ வாங்க நம்ம கஸ்டமைஸ்டு சாக்லேட் ரேப்பர் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நமக்கு எந்த ஃபோட்டோ தேவையோ அந்த ஃபோட்டோவை எடுத்து அதோட பேக்ரவுண்டை ரிமூவ் பண்ணிக்கலாம். அது வந்து நீங்கள் கூகுள்லேயே பண்ணிக்கலாம். ரிமூவ் பேக்ரவுண்ட் அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டில் போய் நான் பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணிக்கிறேன்.
பேக்ரவுண்ட் இப்போ ரிமூவ் ஆயிடுச்சு. அடுத்து எப்படி எடிட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஃபோட்டோவை கொஞ்சம் ஏஐ எஃபெக்டில் மாற்றுறதுக்காக நான் டூன்மீன்னு ஒரு ஆப் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஆப்குள்ளே போனீங்கன்னா நமக்கு எந்த மாதிரி இதை எடிட் பண்ணலாம் அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ் எல்லாமே காட்டும். அதில் நமக்கு எந்த மாதிரி அனிமேஷன் பிடிச்சிருக்கோ அதை செலக்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த எல்லோ பேக்ரவுண்ட் வச்ச ஒன்று யூஸ் பண்ணிக்கிறேன். இதை அப்படியே சேவ் பண்ணிக்கோங்க. கேன்வா ஆப்பில் போய் நமக்கு சாக்லேட் ரேப்பராக எப்படி எடிட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு ஏ ஃபோர் ஷீட்டில் ஆறு ரேப்பர்ஸ் வர மாதிரி பண்ணுவேன். அதனால் டென் சென்டிமீட்டர் டென் சென்டிமீட்டர் இதோட மெஷர்மெண்ட் கொடுத்து ஒரு பேஜை க்ரியேட் பண்ணிக்கிறேன். பேஜ் க்ரியேட் ஆகிடுச்சு. இப்போது டூன்மி ஆப்பில் நம்ம எடிட் பண்ணியிருக்க பிக்சரை இங்கே எடுத்துகிட்டு வந்து அப்லோட் பண்ணணும். பிக்சர் வந்து ரொம்ப சின்னதாக வச்சுக்கோங்க. ஏன்னா சாக்லேட் ரேப்பரில் ஃப்ரண்ட் பேஜில் பிக்சர் கவர் ஆகிற மாதிரி வச்சுக்கணும். இது கூடவே உங்களுக்கு என்ன டெக்ஸ்ட் வேணுமோ, பேபியோட நேம், டேட் ஆஃப் பர்த், இந்த மாதிரி எது வேணும்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஃபாண்ட்டோட சைஸ், ஃபாண்ட்டோட கலர், ஃபாண்ட் என்ன ஸ்டைலில் வேணும், இது எல்லாமே நீங்கள் எடிட் பண்ணிக்க முடியும். பேபியோட ட்ரெஸ் கலருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் லெட்டர்ஸ் கலரு, பேக்ரவுண்ட் கலரு இது எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போது பிக்சர் டெக்ஸ்ட்டு ரெண்டும் ரெடி ஆயிடுச்சு. இதை இன்னும் கொஞ்சம் எடிட் பண்ணலாம். இப்போது எலமெண்ட்ஸுக்கு போயிட்டு நமக்கு ஸ்ப்ளாஷ்னு டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன கலர் ஸ்ப்ளாஷ் வேணுமோ அந்த கலரை டைப் பண்ணி அதில் உங்களுக்கு எந்த ஃப்ரீயாக இருக்கோ அதை எடுத்துக்கலாம். வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுதுங்கிறதுனால நான் ரொம்ப கிளியராக ஒவ்வொரு ஸ்டெப்பும் எக்ஸ்பிளைன் பண்ணல. ஜஸ்ட்டு பேசிக் மாடலுக்காக மட்டும் உங்களுக்கு பண்ணி காட்டியிருக்கேன். உங்களுக்கு இதோட கம்ப்ளீட் டுட்டோரியல் வேணும்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுக்கு நான் செப்பரேட்டாக தனியாக ஒரு வீடியோ போடுறேன்.
இப்போது சாக்லேட் ரேப்பருக்கு ஏற்ற மாதிரி நம்ம இந்த பிக்சரை எடிட் பண்ணியாச்சு. இதை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து அதே கேன்வா ஆப்பில் ஏ ஃபோர்னு சர்ச் பண்ணால் ஒரு ஏ ஃபோர் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அந்த ஏ ஃபோர் பேஜில் நம்ம இந்த எடிட் பண்ணி வச்சுருக்க இமேஜ் எடுத்துகிட்டு போய் அப்லோட் பண்ணணும். ஒரு ஏ ஃபோர் ஷீட்னால் ஃபைவ் ருபீஸ் சாக்லேட்டுக்கு ஒரு ஆறு ரேப்பர் கிடைக்கும் நமக்கு. நான் இந்த வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி நம்ம எடிட் பண்ண பிக்சரை எடுத்துகிட்டு போய் அந்த ஏ ஃபோர் ஷீட்டில் வச்சு அலைன் பண்ணிக்கணும். அவ்வளோதான். இப்போ நமக்கு இந்த சாக்லேட் ரேப்பர் வந்து ரெடி. இதை நம்ம கடையில் கொடுத்து ஸ்டிக்கர் பிரிண்டிங் எடுத்துக்கலாம். ஏ ஃபோர் ஷீட்டில் நான் வந்து பிரிண்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை கட் பண்ணி அப்படியே நம்ம சாக்லேட் ரேப்பராக மாற்றிக்கலாம்.
அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான சாக்லேட் ரேப்பர் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ஜிக்ஸாக் சிசர் வச்சு கட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நார்மல் சிசர்லேயே நம்ம ஜிக்ஸாக்காக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் எந்த ஃபங்க்ஷனுக்கு வேணாலும் சாக்லேட் ரேப் ரெடி பண்ணிக்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வேறு யாராவது இந்த ரிட்டர்ன் கிஃப்ட் பிஸ்னஸில் இன்ட்ரெஸ்டடாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பற்றி ஏதாவது டவுட் இருந்தால் என்கிட்ட கமெண்ட்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன்.